E five entertainment Kamatchi Jayakrishnan தயாரிப்பில் தங்கர் பச்சான் வழங்கும் பேரன்பும் பெருங்கோபமும் ஜூன் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னை tambaram அடுத்த சானிட்டோரியம் பகுதியில் தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பில் அரசு சேவை இல்லம் மற்றும் மகளிர் மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட சிறுமிகள் தங்கியிருக்கும் நிலையில் சிட்லப்பாக்கத்தைச் சேர்ந்த மேத்யூ என்பவர் இந்த விடுதியில் காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு ஐம்பது வயதாகிறது. மேத்யூவின் தாயார் இதே விடுதியில் உதவியாளராக பணிபுரிந்து இறந்ததால் அவருக்கு கருணையின் அடிப்படையில் இந்த வேலை வழங்கப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, திருக்கோவிலூரைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி ஒருவர் இந்த விடுதியில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு சேர்க்கப்பட்டிருக்கிறார். தந்தையை இழந்த அந்த அப்பாவி சிறுமிக்கு நேர்ந்த கொடூரம்தான் அனைவரையும் நடுநடுங்க செய்துள்ளது. கடந்த எட்டாம் தேதி ஞாயிறு விடுமுறை என்பதால் சிறுமிகள் அனைவரும் அவர்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பிவிட்டனர். அப்போது ஆதரவின்றி தவித்த அந்த பதிமூன்று வயது சிறுமி மட்டும் விடுதியில் தனியாக இருந்திருக்கிறார். இதை தெரிந்து கொண்ட காவலாளி மேத்யூ அன்று இரவு தலைக்கேறிய போதையுடனும் வக்கிர புத்தியுடனும் விடுதிக்கு வந்திருக்கிறார். நேராக விடுதி அறைக்கு சென்றவர் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறார். இதை சற்றும் எதிர்பாராமல் நடுங்கி போன சிறுமி தன்னை காப்பாற்றுங்கள் என கத்தி கூச்சலிட்டுள்ளார். அந்த நேரத்தில் தனது மிருக குணத்தை வெளிக்காட்டிய மேத்யூ சிறுமியின் இரண்டு கால்களையும் உடைத்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறார். அடுத்த நாள் காலை விடுதியில் இருந்த ஊழியர்கள் சிறுமிக்கு காலில் அடிபட்டு விட்டதாக கூறி குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது என்ன நடந்தது என மருத்துவர்கள் கேட்டதற்கு சிறுமி சொன்ன பதில் அனைவரையும் உறைய வைத்துள்ளது. இதையடுத்து சிறுமிக்கு நடந்த பாலியல் கொடுமை குறித்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் கொடூரன் மேத்யூவை கைது செய்த போலீசார் அவரை தனியிடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் இது குறித்து விடுதி கண்காணிப்பாளர் ரேவதியிடம் பேசிய போது, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் நேத்திலிருந்து சாப்பிடல, மயக்கமா வருது என கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் நாடக தொனியில் கமுக்கமாக நழுவினார். போலீசார் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு மேத்யூவை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். முன்னதாக மேத்யூவை வாகனத்தில் ஏற்றும் பொழுது செய்தியாளர்கள் அவரை புகைப்படம் எடுத்தனர். அப்போது கொடூர தந்தைக்கு வக்காலத்து வாங்கிய மேத்யூவின் மகன் என்னுடைய தந்தையை யாரும் படம் எடுக்க கூடாது என கூறி வீண் தகராறில் ஈடுபட்டார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது காட்டுத்தீ போல பரவி வருகிறது. இந்த சம்பவம் நடந்த அரசு விடுதியில் பாதுகாப்பு குறைபாடு உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அங்கு இரண்டு சிசிடிவி கேமராக்களை தவிர வேறு எதுவும் செயல்படவில்லை. ஒரு ஆண் காவலாளி மட்டும் பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக பணியில் இருந்துள்ளார். பெண் காவலாளி பணிவிடுப்பில் இருக்கிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அமைச்சர் கீதா ஜீவனிடம் கேள்வி எழுப்பிய போது பெண் குழந்தைகளின் காப்பகங்களில் பெண் காவலர்கள் நியமிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.